வணக்கம். மித்ரா டிவிக்காக அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து உங்களை எல்லாம் இந்த மீடியா மூலியமாக சந்திப்பதிலே, MITHRA TV மூலியமாக சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்க நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. உங்க ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேணும். உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு அன்பா கேட்டுக்கிறேன். இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு நட்சத்திரங்களை பத்தி நிறைய பார்த்துட்டு வரோம். ஒரு ஒரு நட்சத்திரத்தோட சிறப்பு இயல்புகள் என்ன, குணாதிசயம் என்ன, விருட்சம், பறவை, இப்படி நிறைய பார்த்துட்டு வரோம். அப்படி பார்த்துட்டு வர நட்சத்திரங்களில் இன்று ஆறாவது நட்சத்திரமாக இருப்பது அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிடம், திருவாதிரை. ஆறாவது நட்சத்திரமாக இருப்பது திருவாதிரை. இந்த நட்சத்திரத்துல திரு அப்படின்னு சொல்லி பெருமைப்படக்கூடிய ஒரு அடைமொழி உள்ள நட்சத்திரம் ரெண்டு தான். ஒன்னு திருவாதிரை, இன்னொன்னு திருவோணம். இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் சிறப்பு மிக்கவை என்று இறை அருளாளர்களால், ரிஷிகளால் கூட போற்றப்படுகிற நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை mithunam ராசியில் 1, 2, 3, 4 பாதங்கள் இருக்கு. ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம் இருக்கும். 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம்னு இப்படி இருக்கும். இது 4 பாதங்களும் மிதுனத்தில் உள்ளடக்கியது. mithunam அப்படிங்கிறது இரட்டைப்படை ராசி. அப்போ ஒருத்தரை அரவணைக்கவும் தெரியும், வெட்டி விடவும் தெரியும், ஹார்டாவும் பேசுவாங்க, ரொம்ப அன்பாவும் இருப்பாங்கன்னா திருவாதிரை. இவங்க கிட்ட இருக்கிற ஒரு பிளஸ் அப்படின்னா எல்லாத்துக்கும் அன்பு வைக்கிறது. மைனஸ் அப்படின்னா ஒருத்தர் பிடிக்கலைன்னா அடுத்த செகண்டே தூக்கி போட்டுறது, இது மைனஸ். அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த சிவபெருமானுடைய, குறிப்பாக நடராஜருடைய ஆசிகள் இவங்களுக்கு கிடைக்கும். நடராஜ பெருமானுடைய ஆசிகள் இவங்களுக்கு ரொம்ப கிடைக்கும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு. விலங்குகள்ல ஆண் நாய் திருவாதிரை. ஆண் நாய், அது எப்படி ஆண் நாய்னா நிக்க நேரம் இல்லை, ஆனா வேலையே ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. இவங்க பாருங்க, வேலை இருக்கோ இல்லையோ அங்க நடக்க, இங்க போக, அங்க போக, இங்க வர, இதே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. வேலை நடந்திருக்காது. ஆனா திருவாதிரையோட குணம்.
திருவாதிரையோட குணம். ஆண் நாயோட இது ரொம்ப விசுவாசமா இருக்கும் எப்பவுமே. நாய் மிருகங்கள்ல, உயிரினங்கள்ல, அப்போ வளர்ப்பு பிராணிகள்ல நாய் வந்து ரொம்ப விசுவாசமா இருக்கிறதால இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நீங்க நம்பிட்டீங்கன்னா உங்களுக்கு விசுவாசமாக இருப்பாங்க. அதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. ரொம்ப அன்பு செலுத்துவாங்க, நன்றி உணர்வோட இருப்பாங்க. இதுல திருவாதிரையோட குவாலிட்டி. பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை, மென்சஸ் ப்ராப்ளம், வயிறு சார்ந்த உபத்திரவங்களால் கஷ்டப்படுறது, கரு களையிறது, வாலண்டியா கருவை களைச்சிக்கிறது, இதெல்லாம் திருவாதிரை. திருவாதிரையில குரு நின்னாலோ, ஐந்தாம் அதிபதி நின்னாலோ, சூரியன் நின்னாலோ கண்டிப்பாக கருக்கலைப்பு நடந்த குடும்பம். இவங்க குடும்பத்துல எல்லாம் பாருங்க, எக்கனாமிக்கலுக்காக நிறைய போராடுவாங்க திருவாதிரை. ஏன்னா குரு தானே உங்களுக்கு பணத்துக்கான கிரகம். அப்ப பொருளாதாரத்தை போராட வச்சிரும். கருக்கலைப்பு பண்ணா, வாலண்டரி அதாவது பண்ணிக்கிட்டா, டிஎன்சி மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கஷ்டம் வந்துடும். இது கர்ம வினைகளோட உச்சம். ஸோ இதுல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு அந்த திருவாதிரை உங்களுக்கு உணர்த்துது. அதே போல திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ராகுவோட நட்சத்திரங்கிறதுனால நான்வெஜ் சாப்பாடு, வறுத்தது பொரித்ததுன்னு நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. செல்போன் பிரியர்கள் எல்லாருக்கும் உண்டு, இந்த திருவாதிரைக்கு அதிகம் செல்போன் பிரியர்கள். புதிய புதிய வடிவமைப்புள்ள செல்போன் வாங்கி வச்சுக்கிறது திருவாதிரைக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பெண்களாக இருந்தால் நிறைய செயின் போட்டுக்கிறது, ஆண்களாக இருந்தால் இந்த ருத்ராட்சம் மாலைகள் அது இதுன்னு ஏதாவது போட்டுக்கிறது, கயிறு கட்டிக்கிறது, இதெல்லாம் பிடிக்கும் திருவாதிரைக்கு. திருவாதிரை அப்படிங்கிறது வந்து உங்க வம்சாவளியில நீங்களோ உங்க குழந்தைகளோ யாராவது அவங்க பாட்டனார் சாயல்ல தந்தை சாயல்ல அப்படியே இருப்பாங்க. நடை, உடை, பாவனை திருவாதிரையில இருந்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்குள்ள அது பேசுவீங்க, பாரு அவங்க அப்பா மாதிரியே நடக்கிறான் பாரு, பாரு அவங்க பாட்டனார் மாதிரியே இருக்கான் பாரு, அப்படி திருவாதிரைய பேச வைக்கக்கூடிய விஷயம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்க மன வாழ்க்கை சரியில்லாதவங்க இருப்பாங்க. மன வாழ்க்கை பிரச்சனையா இருக்கிறவங்க, மன வாழ்க்கை சரியில்லாதவங்க உங்க ஃபேமிலிக்குள்ள இருப்பாங்க. இரண்டாவது திருமணம் நடந்தவங்க இருப்பாங்க, டைவர்ஸ் ஆனவங்க இருப்பாங்க, தற்கொலை நடந்த ஃபேமிலியா இருக்கும். அந்த வம்சாவளியில ஒரு 5 தலைமுறைக்குள்ள ஏதோ ஒரு தற்கொலை நடந்த ஃபேமிலியா இருக்கும் திருவாதிரை. இவங்களுக்கு அடிக்கடி பாம்பு கனவு வர்றது, பாம்பு இந்த ஸ்கின்ல டிஸ்டர்ப் வர்றது, கழிவுகள் வெளியேறதுல பிரச்சனை வர்றது, திடீர்னு கோபம் வர்றது, இதெல்லாம் இருக்கும் அந்த திருவாதிரை. இவங்களுக்கு தான் செய்யற வேலை மேல ஈகோ அதிகமா இருக்கும். நான் தான் இதுல திறமசாலி, என்னை மிஞ்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படிங்கிற ஈகோ இவங்க கிட்ட நிறைய இருக்கும். அது தொழில் திறமையாளர்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அந்த ஈகோ மற்றவங்களை பாதிக்காம பார்த்துக்கணும் அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு.
thiruvathirai ராகுவோட நட்சத்திரம் என்பதால் நீங்க யாராவது திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தா பிறக்கும் போதே உங்களுக்கு ராகு திசை இருக்கும். அப்ப இந்த பாட்டனார், பாட்டி, தாயாதி வர்க்கங்களோட தாத்தா பாட்டி எல்லாம் கொஞ்சம் காலி பண்ணி விட்டுரும். ஏதாவது மரணம் சம்பவிக்கிறது, இந்த மாதிரி டிஸ்டர்ப் வர்றது. திருவாதிரை நட்சத்திரம் இளமையிலேயே பிறக்கிறதுனால, இளமையிலேயே வர்றதுனால உங்களுக்கு ஏதாவது படிப்புல தடை, போராட்டம், நெருக்கடிகள் இந்த சிறு வயதுல உங்களுக்கு கொடுக்கும் திருவாதிரையில இருக்கிறவங்களுக்கு. அதே போல திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் வம்சாவளியில் யாராவது ஒருத்தவங்க அரசு பணியில இருக்கிறதுக்கு வாய்ப்பு. இந்த திருவாதிரையில பிறந்தவங்க மேக்சிமம் சொந்த ஊர்ல குடும்பத்தோட மிங்கிள் ஆகிறதுக்கு விடாது. எங்காவது நான் பிறந்த ஊர் இது சார், கட்டி போன ஊர் அது, கட்டி கொடுத்துட்டாங்க, ஒரு 50 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர், 150 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறோம், கொஞ்சம் வெளியில தள்ளி வச்சிரும், லாங்கா போக வச்சிரும். திருவாதிரையோட குணம் இது. இப்ப நீங்க யாராவது திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு யாராவது குரு நட்சத்திரத்துல இருக்கிறவங்க புனர்பூசமோ விசாகமோ பூரட்டாதியோ கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா அங்க கருக்கலைப்பு கட்டாயம் வரும். வீசிங், அலர்ஜி, சளி தொந்தரவுல ஒரு குழந்தை உருவாகும், உருவாகாம போகாது. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு விதிகள் இருக்கு அப்படிங்கிறது ஒரு கணக்கு. பறவை வந்து அன்றில் பறவை அப்படின்னு ஒரு பறவை, அன்றில் பறவை திருவாதிரை நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்பட்ட பறவை அன்றில் பறவை. விலங்குகள்ல வந்து ஆண் நாய் கொடுத்துருக்காங்க, திருவாதிரைக்கு ஆண் நாய். அதே போல விருட்சம் வந்து செங்கருங்காளி, கருங்காலிலேயே செங்கருங்காளி மரம். இந்த கருங்காலிய அதாவது வீட்டுல அந்த கருங்காலியில செஞ்ச பொருள்களை வீட்டுல வச்சுக்கிறதாலையும் கருங்காலி மாலை இவங்கெல்லாம் போடலாம், போடுக்கிறதுனால ஒரு நன்மை நடக்கும், கர்ம வினைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல மரங்கள்ல வந்து வஞ்சி மரம் அப்படின்னு ஒரு மரம், வஞ்சி மரம் நட்சத்திர மரங்களே விற்கிறாங்க. வஞ்சி மரம் ஏதோ ஒரு ஆலயத்துல வச்சோ ஒரு பொது இடத்துலயோ வளர்த்துக்கிட்டே வந்தா இவங்களோட கர்ம வினைகள் எல்லாம் கொஞ்சம் தீரும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இவங்களுக்கு எப்பவுமே ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இவங்க திருச்சிக்கு பக்கத்துல பிச்சாண்டர் கோயில்னு ஒண்ணு இருக்குது, பிச்சாண்டவர் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதுல நீங்க போய் ஒரு வழிபாடு பண்ணி தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தா உங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்து நல்லா ரிலீஃப் ஆகும். இந்த திருவாதிரையோட ஸ்பெஷல் ஒண்ணு சொல்லிடுறேன். நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்வதன் மூலியமாக உங்க வியாதிகளின் தாக்கத்திலிருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா விடுபட முடியுங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயமா நான் சொல்றேன். அதே போல இவங்களுக்கு இலக்கை நோக்கிய பயணமா இருக்கும். இவங்க ஒரு இலக்கு, ஒரு எய்ம் வச்சுட்டாங்கன்னா இலக்கை நோக்கிய பயணம் இவங்களுக்கு இருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்டுல இல்ல கட்டி போற வீட்டுல, அதாவது கல்யாணம் பண்ணி போற வீட்டுல, உங்க ஃபேமிலிக்குள்ள யாராவது ஒருத்தங்களாவது ட்வின்ஸ் வந்துருவாங்க. இது கொஞ்சம் ஒரு 80% 70% பொருந்தி வருது ஆய்வுல. அப்ப ட்வின்ஸ் வர்றதுக்கு அந்த திருவாதிரை நட்சத்திரம் ஒரு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. அப்புறம் திருவாதிரைங்கிறது புதன் வீட்டில் ராகுவோட நட்சத்திரம் அப்படிங்கிறதால ஸ்கின் தொந்தரவு, நரம்பு பிரச்சனை, லவ் ஃபெயிலியரு, பெண்களுக்கு குடும்பத்தில் கஷ்ட நெருக்கடிகள். thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்குடைய மாமியாரோ அம்மாவோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பாருங்க ஹெல்த் ஏதோ ஒரு ரூபத்துல படுத்திக்கிட்டே இருக்கும். ஏதாவது ட்ரீட்மெண்ட்டு, அந்த மருந்துக்கு கட்டுப்படாது அந்த வியாதி. நான் சாப்பிட்டே இருக்கேன், சுகரே குறைய மாட்டேங்குதேப்பா அப்படிங்கிற மாதிரியான டிஸ்டர்ப் இந்த திருவாதிரைக்கு. அப்ப திருவாதிரைக்கு என்ன சார் பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு திருவாதிரை அன்னைக்கும் நீங்க எங்க குடியிருக்கீங்களோ அந்த ஊர்ல இருக்கிற சிவபெருமானை வழிபட்டுட்டு, குறிப்பா நடராஜர் இருப்பார், அவருக்கு விளக்கு போட்டு அவருக்கு ஒரு மாலை சாற்றி, சிவகாமி அம்பாளுக்கு ஒரு மாலை சாற்றி, உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு தீபாராதனை காட்டி மானசீகமா உட்கார்ந்து பஞ்சாட்சரி ஜபிக்கணும். ஓம் நம சிவாய அப்படிங்கிறதா பஞ்சாட்சரி. முறைப்படி பிரார்த்தனை பண்ணி பஞ்சாட்சரி ஜபிச்சிங்கன்னா கர்ம வினைகள் கஷ்டங்கள் கண்டிப்பா காணாம போகும். இப்ப திருவாதிரைக்கு அவ்வளவு பவர். வழிபாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சிவலிங்கம் இருக்கும், அது மேல பாம்பு படம் எடுத்து நிற்கும். அந்த மாதிரியான பாம்புனா அஞ்சு தலை நாங்க வெளியில வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி திருநாகேஸ்வரம், நாகேஸ்வரர், இந்த மாதிரியான வழிபாடுகள், அம்பாள் வழிபாடுகள், இதெல்லாம் பண்ணும்போது திருவாதிரைக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்க ரொம்ப முக்கியமா திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜ பெருமான் வழிபாடு எடுக்க எடுக்க உங்களுக்கு வளர்ச்சி முன்னேற்றம் நல்லபடியா இருக்கும். இந்த திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு கால் வலி, கால்களில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன வியாதிகள் டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பு. அது நீங்க சின்ன லெவல்ல இருக்கும்போதே நீங்க பார்த்துக்கணும் அப்படின்னு இந்த பதிவின் வாயிலாக உங்களுக்கு உணர்த்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.